இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான அடிப்படையான விஷயம், இந்த கோடையில் இருந்தாவது அதை நம்ம பயன்படுத்தணும். அதாவது இந்த சைனசைட்டிஸ் ஹெட்டேக் வர்றவங்க எல்லாரும் சொல்கிறது, தலைக்கு குளிச்சா எனக்கு தலைவலி வந்துடுது, நான் வந்து தலைக்கே குளிக்கிறது இல்லை, கழுத்துக்களை தான் குளிச்சுக்கிறேன், என்றைக்காவது ஹேர் வாஷ் பண்ணுறதுக்காக நான் தலைக்கு குளித்தேன்னா அன்னைக்கு தலைவலி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப தவறான ஒரு புரிதல். நமக்கு குளித்தல் அப்படின்னாலே தலைக்கு குளிக்கிறதுக்கு பேர் தான் குளித்தல். சும்மா உடம்புக்கு மேலே குளிக்கிறதுக்கு பேர் குளிக்கிறது கிடையாது, அது கழுவுறது. நம்ம உடம்பை வந்து கழுவுறதுக்காக குளிக்கல. ஒரு அழுக்கு தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னா வந்து அழுக்கை மட்டும்தான் வெளியேற்றுவதற்கு குளியல் அப்படின்னு இருந்திருந்தால் எல்லாரும் ராத்திரி தானே குளிக்கணும். ஏன் காலையில் குளிக்கிறோம் அப்படின்னாலே காலையில் பித்தம் கூடி இருக்கிற நேரம், அந்த பித்தத்தை குறைப்பதற்காக ஒரு வாழ்வியல் பயிற்சியாகத்தான் வந்து காலை குளியலே இருந்தது. அதை பல பேர் புரிந்து கொள்ளாமல் ஏதோ கழுவுறது அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப வாசனையான ஒரு சோப்புகளை போட்டு உடம்பை கழுவுறதுக்கு பேர் குளியல் நினச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. ஸோ இந்த பித்த தலைவலிக்கும் இந்த நீர்கோர்த்து வரக்கூடிய தலைவலிக்கும் மிக மிக முக்கியமான ஒரு காரணம் வந்து கபாலத்தில் சூடு ரொம்ப இருக்கிறது, தலையில் சூடு இருக்கிறது. அப்போ குளித்தலை அன்றாட பழக்கமாக குழந்தை பருவத்திலிருந்தே தலைக்கு குளிக்கிறத ஒரு பழக்கமாக வச்சுக்கணும்.